மார்னிங். இன்றைக்கு காலையில் நம்ம தியானத்துக்கு நம்ம யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பார்க்கலாம். மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோட காப்பாற்றினார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ இங்கே பார்க்கும்போது இந்த சூழ்நிலை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அங்கே வந்த ராஜா பார்வோன் யோசேப்பினுடைய காரியங்களையும் அவன் அறியாதவனாக இருந்தான். ஒரு தலைமுறை யோசேப்பே அறியாத ஒரு தலைமுறை வந்திருக்கு. வந்ததுனால அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, முன்னாடி வசனங்களில் நம்ம படித்தோம்னா, இவங்க இஸ்ரேல் மக்கள் பலுகி பெருகி அவங்களுக்கு விரோதமாக வருவாங்க, அதனால வந்து ஆண் பிள்ளைகளை கொலை செய்யணும்னு சொல்லி பிறக்கும் போதே ராஜா வந்து உத்தரவு போட்டிருக்கார். 16வது வசனத்தில் அதை போடுறார். நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். அப்போ அந்த மாதிரி ஒரு உத்தரவாதம் போட்டிருக்காங்க. அப்போ இந்த சூழ்நிலையை பார்த்தோம்னா, இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்திலையும் நம்ம பல தேசங்களில் பார்க்குறப்போ இந்த மாதிரியான ஒரு பயம் இருக்கு. ரேஷியல் சார்பாக வச்சு பயம், அவங்க அதிகம் ஆவாங்கன்ட்டு. அப்புறம் மத சார்பாக பயம், இவங்க அதிகமாவாங்க. அப்போ அந்த மாதிரி காரியங்களை நம்ம பல தேசங்களில் நம்ம பார்க்குறோம். அது ஒன்றும் புதுசாக இருக்கிற மாதிரி தெரில. அப்பவும் அந்த மாதிரியான பயத்தினால இந்த கட்டளையை வந்து பார்வோன் போட்டிருக்கான். அப்போ வந்து இந்த மருத்துவச்சிகள் மேலே வர்ற அதிகாரம் பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு அதிகாரம். ஒரு அரசு முன்னாடி இவங்களால என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு தனிப்பட்ட மனிதனை இந்த மாதிரி அரசு இல்லாட்டி இந்த மாதிரி அவங்க பலத்தின் மிகுதியால் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த சட்டத்திட்டத்தெல்லாம் கான்ஸ்டியூஷன் அதெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே அந்த மாதிரி பார்வோன் வந்து இவங்க மேலே ஒரு கட்டளை போட்டிருக்காரு. ஆனால் அந்த மருத்துவச்சிகள் என்ன பண்ணாங்கன்னா, தேவனுக்கு பயந்ததினால் அவங்க அந்த கட்டளையை செய்யலை. அப்போ அவங்க தேவனுக்கு பயந்து கீழ்ப்படுகிறாங்க. அப்போ இங்கே அந்த பயம் அப்படின்னு சொல்கிற வார்த்தை பார்த்தோம்னா, இது ஆக்சுவலாக தேவனை சார்ந்ததினால் சொல்லலாம், இல்லாட்டி தேவனை நம்பினதினால், அவர் சொன்ன வார்த்தைகள் மேல் நம்பிக்கை வைத்ததால், விசுவாசித்ததால். பயம்னு சொல்றப்ப நம்ம பொதுவாக வந்து இப்போ இன்றைக்கு சூழ்நிலை வேற மாதிரி புரிந்து கொள்கிறோம். பயம் வந்து இப்போ இன்றைக்கு பயம்னு சொன்னா அது வந்து ஒரு நம்மை வந்து பயப்படுத்தி செய்ய வைக்கிறது தான் நம்ம பயம் இப்போ சொல்லுவோம். ஆனா இங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது வந்து அந்த மாதிரியான பயம் கிடையாது. அவங்க வந்து தேவனை அவருடைய வார்த்தையும் நம்பினதால், விசுவாசத்தினால் அவர்கள் ராஜாவுக்கு கீழ்ப்படியாம கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தாங்க. அதான் சொல்றாங்க. அப்போ இவங்க வந்து இன்னைக்கு நமக்கு பெரிய ஒரு எடுத்துக்காட்டா இருக்காங்க. அதே மாதிரி நம்ம வேதாகமத்துல பார்க்கும்போது அநேக பேர் அப்படி இருக்காங்க. தானியேல் இருக்காரு, யோசேப்பு இருக்காரு. அப்போ அவங்க எல்லாம் வந்து கடவுள் மேல முழுவதும் நம்பிக்கையை சார்ந்து வைத்திருந்தார்கள். இப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம ஒவ்வொரு நாளும் போகும்போது நம்ம பார்வைக்கு நம்முடைய சூழ்நிலைக்கு பார்த்து அதை சார்ந்து நம்ம நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய வார்த்தை, அந்த வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து சூழ்நிலை வந்து எவ்வளவு மாறாக இருந்தாலும் நமக்கு மேலாக வருகின்ற சக்தி வந்து இந்த மாதிரி அரசு போல மிகவும் பெரிய ஒரு சக்தி இந்த மருத்துவ வச்சிகளுக்கு இருந்த மாதிரி இருந்தாலும் நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னா வந்து கர்த்தருடைய வார்த்தை இவைகளை எல்லாவற்றையும் தாண்டி மிகவும் வல்லமை உள்ளது, உண்மை உள்ளது, நம்மை பாதுகாக்கிறது. அதனால் நாம் செய்யும் எல்லா காரியங்களிலும் கர்த்தரையும் அவருடைய கர்த்தரை சார்ந்தும் செய்யும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் அவருடைய திட்டத்தில் நடக்கலாம். அவர் நமக்கு வைத்திருக்கிற அந்த பர்பஸை நம்ம நிறைவேற்றலாம். நன்றி.